It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bigg Boss eight பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த அப்டேட் எல்லாம் பார்க்கும்போது வந்து இந்த சீசனில் இது மட்டும் நடந்தது அப்படின்னா ஐயோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அப்டேட் தான். உண்மையிலேயே வந்து நம்பவே முடியல. பட் இது நடக்குமா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அது என்ன அப்டேட் பார்க்கறதுக்கு முன்னாடி ஹோஸ்ட் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. இன்னும் மெயின் ப்ரோமோ வந்து பாக்கி இருக்குது. ஸோ விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் இல்லைனா அடுத்த வாரம் ஸ்டார்டிங்லேயே வந்து அது வெளியாயிரும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற தகவல். அதே மாதிரி டேட்டை வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் சிக்ஸ் வந்து பிக் பாஸ் வந்து தொடங்க போகுது அப்படிங்கிறதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு அப்டேட்டு. பட் இன்னும் அஃபிஷியலாக அதெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கல, வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ கண்டஸ்டன்ஸோட தேடல்கள் வந்து ஆல்ரெடி வந்து நிறைய கண்டஸ்டன்ஸ்கிட்ட பேசி அந்த இன்ட்ரோ வீடியோலாம் வந்து எடுத்து முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த வகையில் வந்து இப்போ கிடச்சிருக்கிற ஒரு அப்டேட் படி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஆறு கண்டஸ்டன்ட் வந்து உள்ளே போகிறதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா போன சீசன் டைட்டில் வின்னர் அர்ச்சனாவோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டான அருண் பிரசாத் அவர்கள் வந்து உள்ளே போகிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவரை வச்சு ப்ரோமோ ஷூட்டும் வந்து பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அதெல்லாம் கேள்விப்படும் போது கண்டிப்பாக அவர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அர்ச்சனா கண்டிப்பாக வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அர்ச்சனாவோட க்ரோத்தையும் வந்து பார்த்துருப்பாங்க அந்த பிக் பாஸ்க்கு அப்புறமா. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து அவர் இந்த ஒரு ஆஃபரை அக்செப்ட் பண்ணியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டஸ்டன்ட் நம்பர் ஒன் அர்ச்சனாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டான அருண் பிரசாத் வந்து நம்மளால் கேள்விப்பட முடியுது. பாரதி கண்ணம்மா சீரியல் மூலமாக ரொம்ப ஃபேமஸ் ஆனவர். செகண்ட் கண்டஸ்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் வந்து சீரியல் ஆக்டர்ஸ் தான். ஸோ ஜனனி எல்லாருக்கும் தெரியும், Pavithra janani. ஸோ இவங்களும் வந்து தென்றல் வந்து என்னை தொடும் அப்படிங்கிற ஒரு சீரியல் வந்து பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சீரியல்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இவங்க வந்து அப்ரோச் பண்ணி இவங்களும் வந்து விஜய் டிவி சைட்லேருந்து ஒரு கேட்டகரியில் உள்ளே வராங்க போல். So contestant number two Pavithra Janani. And third contestant வந்து பார்த்திங்கன்னா இவரும் வந்து சீரியல் தான். ஸோ deepak பல காலமாக இவரோட சீரியலில் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ மூவிஸ்லையும் வந்து நிறைய ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு பிக் பாஸ் வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினச்சி ஓகே பண்ணியிருக்காரா அப்படிங்கிறது தெரியல. பட் இவரும் வந்து வரதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டஸ்டன்ட் நம்பர் த்ரீ வந்து Deepak. And contestant number four வந்து பார்த்திங்கன்னா vinod babu. அதே தென்றல் வந்து என்னை தொடும் அப்படின்ற சீரியலில் வந்து பவித்ரா ஜனனிக்கு வந்து பேரா நினச்சவர் தான் vinod babu. இவங்களும் வந்து ரொம்ப நேரம் ரொம்ப நாளாக ரொம்ப நாட்களாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க ஒவ்வொரு சீசனுக்கும். இந்த சீசனில் ஓகே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் வந்து பார்க்க முடியுது. ஸோ அதனால் ஒரே சீரியல்லேருந்து Pavithra janani அண்ட் vinod babu இவங்க ரெண்டு பேருமே உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து நாலு கண்டஸ்டன்ட் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அஞ்சாவது ஆறாவது கண்டஸ்டன்ட் தான் வந்து செம எக்ஸைட் பண்ணுது. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குக் வித் கோமாளி சீசன் ஃபைவோட ஹோஸ்டான madhampatty Rangaraj அவர்கள் வந்து உள்ளே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டின்னு தெரியல. பட் அவர் வந்து உள்ளே வந்து இப்போது குக் வித் கோமாளி பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அது குக் வித் கோமாளி இன்னும் கொஞ்ச நாளில் வந்து முடிய போகுது. ஸோ அவர் அப்படியே வந்து பிக் பாஸ்க்கு வந்து கூட்டிகிட்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து கிடச்சிருக்கிற ஒரு அப்டேட்டு. ஸோ அவர் ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். பட் இருந்தாலும் வந்து அவர் வந்து இந்த சாய்ஸை வந்து சூஸ் பண்ணியிருக்கார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் பார்க்க முடியுது. ஸோ உண்மையிலே வந்து வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் அப்படி அவர் வரும் பட்சத்தில். ஏன்னா ஒரு ஒரு ப்ரோக்ராம்லேருந்து contestants வந்து நம்ம பார்த்துருக்கோம், ஹோஸ்ட் வர்றது வந்து பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அது நடக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ கண்டஸ்டன்ட் நம்பர் ஃபைவ் நமக்கு கிடைச்சிருக்க அப்டேட் படி madhampatty Rangaraj அவர்கள். கண்டஸ்டன்ட் நம்பர் சிக்ஸ் இதோட பயங்கரமாக எக்ஸைட் பண்ணுது. நம்ம நினச்சி கூட பார்த்துருக்கா பார்க்காத ஒரு ஆள் தான் நேம் அடிப்படுது. யார் அப்படின்னா நம்ம Parthiban sir. So Parthiban sir வந்து நம்ம நிறைய படங்களில் பார்த்துருக்கோம். ஸோ கமல் சார் ஹோஸ்ட் இல்லை அப்படின்னோடனே Parthiban சாரோட நேமும் வந்து நிறைய இடங்களில் வந்து நம்ம அடிப்பட்டதை வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இப்போ வந்து Parthiban சார் அவர்களே வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டாக உள்ளே போகிறதுக்கு வந்து ஒரு ஆசையாக இருக்கிறதாகவும் விஜய் டிவி சைட்லேயும் அவங்க ஹாப்பியாக அவர் வந்தா அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்காங்களா. ஸோ அதனால் அவரையும் வந்து ஓகே பண்ணியிருக்கிறதா வந்து நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது வந்து அடடா பயங்கரமாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம சீனியர் கேட்டகரியில் வந்து நிறைய பேர் பார்த்துருக்கோம். சேரன், டேரக்டர் சேரன் வந்து பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் ரேகா அவங்க பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் வந்து போயிருக்காங்க, சீனியர் நடிகர்கள். அந்த ஒரு கேட்டகரியில் நம்ம Parthiban சார் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். அப்படி அவர் உள்ளே போனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதே வந்து ஒரு வியப்பாக இருக்குது. ஸோ அது நடக்குதா அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ இந்த ஒரு ஆறு கண்டஸ்டன்ஸோட நேம் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பரவலாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து நடக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் ஏன் வந்து ஃபர்ஸ்ட்டு நாலு கண்டஸ்டன்ட் கூட வந்து ஓகே, பட் இந்த ரெண்டு பேர் வந்து பார்க்கும்போது வந்து ஏன் ரொம்ப எக்ஸைட் பண்ணுது, ஏன் இந்த ஒரு பிளானை கொண்டு வருவாங்க அப்படின்னு நம்பலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து இந்த சீசனில் கமல் சார் இல்லை அப்படிங்கிற போது நெக்ஸ்ட்டு வந்து அந்த இடத்த ஃபில் பண்ணுறது விஜய் சேதுபதி அவர்கள். ஸோ இந்த ஒரு ப்ரோக்ராம் வந்து கமல் சார் இருக்கும்போது ஒரு ஹைப் இருந்திருக்கும். இப்போ அந்த ஹைப் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் கண்டஸ்டன்ஸ் மூலமாக வந்து இன்னும் வந்து அதை பயங்கரமாக ஒரு வித்தியாசமாக ஏதாவது பண்ணி மக்களை ஈர்க்கணும் அப்படின்ற ஒரு பிளானில் தான் இருப்பாங்க. ஸோ அதுக்கான ஒரு விஷயமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷன். பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். நீங்கள் உங்களோட ரியாக்ஷன் என்னவாக இருக்கும் அப்படி இந்த ரெண்டு பேர் வந்துட்டாங்க. அண்ட் இன்னும் நிறைய சர்ப்ரைஸ் இருக்கும். இன்னும் பதினாறு பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் யார், இன்னும் பத்து பேர் இவங்கள தவிர அப்படிங்கும்போது இவங்க ப ஆறு பேர் ஓகேன்னா கூட இன்னும் பத்து பேர் இருக்காங்க. அவங்களாம் யார் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸ் ரிலேட்டடான எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் is by.